ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன சொல்ல வரனோ அதை முழுமையாக கேளுங்க. உங்களுடைய நலனுக்காக தான் இந்த வீடியோ. முடிஞ்ச வரைக்கும் இது எல்லோருக்குமே கொஞ்சம் ஃபார்வேர்ட் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள் யாருன்னா இருந்தால் அவங்களுக்கு அனுப்பிவிடுங்க. இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்துலேருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவான் 45 அடி உயரத்தில் அதிகார நந்தியாக மிக பிரம்மாண்டமாக உருவாயிடுச்சு. இந்த ஆலயத்தில் மூலவர் அப்படின்னு ஒன்று வேணும். அந்த மூலவரை இப்போ பிரதிஷ்டை பண்ண போகிறோம். வரக்கூடிய 6ஆம் தேதி 9வது மாதம் 2024, 6/9/2024 வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 10 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே இப்போ பக்தர்கள் அங்கே போய் அதை சுற்றி வராங்க இல்லைங்களா, அந்த இடத்துல 9 அடி உயரத்தில் சிவலிங்க வடிவில் நம்ம ராஜலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அப்படி இங்கே பிரதிஷ்டை நடக்கும்போது வரக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும், பொதுமக்களும் சிவனடியார்களும் எல்லோருமே இங்கே வந்து கலந்துக்கலாம். அப்படி இங்கே வந்து கலந்துக்கிறவங்களுக்கு நவ தானியம் கையில் கொடுப்போம். அந்த தானியத்தை பிரம்ம பாகத்தில் நம்ம கையாலேயே உள்ளே வைக்கலாம். அப்படி வைக்கும்போது 7 7 ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் நிவர்த்தி ஆகும். கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண ஒரு ஐதீகமாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது நம்ம கையால் நவதானியமோ எந்திரமோ தகடோ வைக்கிற வாய்ப்பு எல்லோருக்குமே கிடைக்காது. அப்படி கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த சிவபெருமானுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைச்ச மாதிரி ஒரு ஐதீகம். அவசியம் நீங்கள் எல்லோருமே இந்த ஆலயத்தில் வந்து கலந்துக்குங்க. இதுதான் 9 அடி உயரத்தில் உருவாகிற சிவலிங்கம். இந்த லிங்கத்தை தான் பிரதிஷ்டை பண்ண போகிறோம். இது வேலைகள் முடிஞ்சிருச்சு. இது பழைய எடுத்த வீடியோ, பழசாக எடுத்தோம். அது இப்போ உங்களுக்கு காட்டணுமேன்றதுக்காக மாடல் காட்டுறோம். வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 6/9/2024 அன்றைக்கி அவசியம் மறக்காமல் கலந்துங்க. இந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்காது. அப்படி கிடைச்சிருச்சு உங்களுக்கு, இந்த வீடியோ பார்க்குறீங்க, உங்கள் கண்ணில் தென்பட்டுருச்சு அப்படின்னா அவசியமாக வந்து கலந்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமையும். நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறும், தொட்டதெல்லாம் பொண்ணாக மாற ஆரம்பிக்கும். ஒவ்வொருத்தராலும் இன்றைக்கி தனிப்பட்ட முறையில் கோயில் கட்ட முடியாது.
ஆனால் இது மாதிரி கருவறையில் அமைக்கும்போது அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது நம்ம கையால் நவதானியமோ எந்திரமோ தகுடோ ஏதோ ஒன்று உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா அது பெரிய பாக்கியமாக அமையும். இங்கே வரக்கூடிய பக்த கோடிகள் எல்லோருக்குமே அந்த பாக்கியம் அமைய போகுது. அவசியம் மறக்காமல் வந்து கலந்துங்க. இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்துலேருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட், அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் தான் மூலவர் 9 அடி உயரத்தில் ராஜலிங்கம் பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அவசியம் கலந்துக்குங்க. அந்த சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெறுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டோம். அந்த சிவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக பெறட்டும். மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி பேசலாம். எந்த விஷயமா என்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்கலாம். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.
அருள் தரும் ஜோதி நீயே, மொழிகளை மீட்டும் ஒலி வடிவே.